Hi hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசரா விலாகு, விஜயதசமி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக எங்கள் குலதெய்வ கோயிலில் நாங்கள் இந்த மாதிரி விஜயதசமி ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்றது தான் இந்த ஃபுல் வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நார்மலாக five days, seven days, three days இந்த மாதிரி வந்து சாமி நவராத்திரி பூஜை வந்து செய்வோம். ஒரு சிலர் வந்து பொம்மை வச்சு செய்வாங்க, பட் நாங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டோம். எங்கள் கடவுள் இருக்கியா இருக்கு இல்லையா, ஸோ அந்த கடவுள் வந்து கர்ப்ப கோயிலிருந்து வெளியே எடுத்து ஊஞ்சலில் வச்சு பூஜை பண்ணுவோம். டெய்லி ஒவ்வொருத்தர் வந்து பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். ஈவினிங் டைம்ஸில் வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா ஃபைனல் டேவாக வந்து பெங்களூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா மைசூர் ஜம்போ சவாரி அப்படின்னு சொல்லுவாங்க. தசரா வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபெஸ்டிவல் கர்நாடகா சைடு. நாங்கள் கூட சேம் அன்னைக்கு ஜம்பு சவாரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அன்னைக்கு வந்து கொஞ்சம் கிராண்டாக வந்து கோயிலுக்கு யார் யாரெல்லாம் சேர்ந்துருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து பூஜைக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு பூஜை வந்து எல்லா எவ்ரி இயரும் இதே மாதிரி பண்ணுவோம். முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா எல்லாரையும் ஒன்று சேர்றதுக்காக இந்த ஃபெஸ்டிவல் பண்ணுறோம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் டேவாக ஜம்போ சவாரி அன்னைக்கு இந்த பூஜை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. ஃபர்ஸ்ட்டு வந்து உள்ளே வந்து சாமிக்கு பிரசாதம்லாம் வச்சு பூஜை பண்ணதுக்கப்புறமா சாமியை எடுத்து வெளியே வச்சிருவாங்க. ஊர்வலம் வர்றதுன்னா வருவாங்க, இல்லை அப்படின்னா வெளியே எடுத்து பூஜை பண்ணி திரும்பவும் உள்ளே வச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கும். இந்த டைம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாமியை எடுத்து வெளியே வச்சு பூஜை பண்ணதுக்கு அப்புறமா இங்கே வந்து அம்பு விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு சேர்ந்த மாமா மச்சான் அந்த மாதிரி உறவு இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த ஒரு செடிக்கு வந்து தேங்காய் கட்டியிருப்பாங்க. தேங்காய் கட்டிட்டு அது அம்பு அம்பு விட்டு அந்த தேங்காய் வந்து உடைக்கணும். இது ஒரு பூஜை அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் யாருமே இதை உடைச்சி நான் வந்து பார்த்ததே இல்லை. பட் பிஃபோர் மேரேஜ் இப்போ தேங்காய் கட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எனக்கு அண்ணா முறை வேணும், அவங்க வந்து ஒரு டைம் வந்து உடைச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது. பட் நான் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இந்த ஒரு தேங்காய் வந்து யாராலையும் உடைக்க முடியல. லாஸ்ட் இயர் வந்து ஃபுல்லாகவே அந்த அம்பு விடுறது ஒவ்வொருத்தரும் பாயிண்ட் அவுட் பண்ணி எல்லாருமே விடுறதை வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். பட் இந்த இயர் வந்து கொஞ்சம் வந்து கிளிப்ஸி கிளிப்பிங்ஸ் எல்லாமே மிஸ் ஆகுது. ஸோ நிறைய வந்து அங்கே அதிகமான ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவு மொ மொபைல் வச்சு வீடியோ பண்ணும்போது ஒரு மாதிரி எல்லாருமே ஒரு மாதிரி பார்க்குறதால கொஞ்சம் எனக்கு வந்து அந்தளவுக்கு கிளியராக வந்து வீடியோஸ்லாம் நிறைய எடுக்க முடியல. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன்.
அந்த பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ட்ரம்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது same as usual side by side பூஜை வந்து நடந்துகிட்டே இருக்கும். காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில், அதாவது அந்த கோயிலுக்கு சேர்ந்தவங்க அப்படின்னா என்ன எங்கள் வீட்டுக்காரர் சைடு யாருமே வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, விரதம் இருப்பாங்க. சாயந்தரம் பூஜை ஆனதுக்கப்புறம் தான் சாப்பாடு வந்து சா சாப்பிடுவாங்க. நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா அங்கே வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக சாப்பாடு வந்து சாரி பிரசாதம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். லெமன் ரைஸும் கூடவே அவல் எடுத்துகிட்டு போயிருந்தேன். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து செஞ்சுருந்தாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடிவாளில் தான் இருக்குது. பெங்களூரில் ஃபேமஸ் மடிவாலா மார்க்கெட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே தான் இருக்குது பெருமாள் கோயில். எங்கள் சின்ன மாமனார் வந்து அந்த ஏரியாவில் இருக்காங்க. ஸோ அங்கேயே வந்து அவங்க பக்கத்துலேயே இருக்குது, நாங்கள் கொஞ்சம் தூரமாக இருக்கோம். அதனால அங்கேயே போய் பிரசாதம் செய்யறதா தான் ஃபர்ஸ்ட் பிளான் இருந்துச்சு. பட் எங்களுக்கு அந்த அங்கே போய் செய்ய கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், அங்கே ஒரு இடத்துல செய்கிறோம் அப்படின்னா எல்லாமே நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் திரும்பவும் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதால சரி வீட்லேயே செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயாச்சு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா திரும்ப வீட்டுக்கு வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு திரும்ப போகலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் நாங்கள் வந்து போனோம். பட் அங்கே போனதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ்லாம் அதிகமாக இருந்தாங்க, திரும்ப வீட்டுக்கு வர முடியல. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ட்ரம் ஸ்டார்ட் பண்ணும்போது அவளுமே டான்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டா. எங்களுக்கு தெரியவே தெரியாத அவள் டான்ஸ் போட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே வந்து வந்தவங்களுக்கு சாப்பாடு வந்து சாப்பாடு கூட எக்ஸ்ட்ரா வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ரிலேட்டிவ்ஸ் வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் வச்சுருக்கோம். எங்கள் மச்சினை வந்து அண்ணி வாங்க, பாப்பா வந்து டான்ஸ் எடுத்துட்டு இருக்கா, வந்து வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னா. எனக்கு ஷாக்கு, நிஜமாவே அவ தனியாக போய் விளையாடிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் ஒரு சின்னதாக ஒரு கிளிப் எடுத்தேன். பட் அந்த ட்ரெஸ் வந்து அவளுக்கு கொஞ்சம் ஒரு ஒன் சென்டிமீட்டர் அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஸோ கீழே தரையில ஃபுல்லாகவே தண்ணி, மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி இருந்ததால நான் வந்து கட்டி விட்டுருந்தேன். அந்த ட்ரெஸ் லாங் ஃப்ராக் அது கட்டி விட்டு இருந்ததால அவளுக்கு கம்ஃபர்டபுளாக விளையாட முடியல அப்படின்றதுக்காக போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி திரும்ப எடுத்துட்டு வந்து விட்டுட்டேன். இது வந்து இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீஷோல தான் வாங்கினேன். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ கிராண்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் சரி, எல் கலரும் சரி. பட் நான் வந்து ஆர்டர் பண்ணது ஸ்கை ப்ளூ கலர், அது வந்து கொஞ்சம் லைட்டாக ராமா கிரீன் மாதிரி வந்துச்சு. பட் சூப்பராக இருக்குது. நான் வந்து அடுத்ததாக ஒரு ஷார்ட் வீடியோவில் வேணால் அந்த ட்ரெஸ்ஸை பற்றி ரிவ்யூ போடுறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து சா எங்கள் குலதெய்வ சாமி பெருமாள் கோயில் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கங்கம்மா தேவி அப்படின்ற தேவி வந்து அவங்க தங்கச்சி முறையில் ரெண்டு சாமியும் வச்சு பூஜை பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்பு விடுறது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த அம்பு விடுறதுக்காக இது உள்ளே வந்து வச்சிருப்பாங்க. எல்லாமே இந்த ஒரு தசரா அன்னைக்கு மட்டும்தான் இதை எல்லாமே வெளியே எடுத்துட்டு வருவாங்க. எங்கள் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு சேர்ந்தது எதுவாக இருந்தாலும், ஒரு பூஜை சாமானோ இல்லை எதுவாக இருந்தாலும், ஒரு சொம்பாக இருந்தாலும் யாருமே பொண்ணுங்க வந்து தொடவே கூடாது. எல்லாமே அந்த கோயிலுக்கு சேர்ந்த பசங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் தொடணும். பீரியட்ஸ் ஆவாங்க அப்படின்ற ஒரு இதால எதுவுமே தொட விட மாட்டாங்க. நார்மலாக அந்த கர்ப்ப கோயிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் வேணா தொடலாம். பட் உள்ளே இருக்கிறது யா யாருமே வந்து தொடவே கூடாது. அந்த கோயிலுக்கு வந்து சாமிக்கு வந்து பட்டு ச ஃபஸ்ட்டு பட்டு வஸ்திரம் எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா, அது கூட வந்து பொண்ணுங்க வந்து துவைக்கக்கூடாது, ஆம்பளைங்க மட்டும்தான் துவைக்கணும். சைட் பை சைடு வந்து ஒரு சைடு வந்து சாமி பூஜை போயிட்டே இருக்கு. பட் நிறைய பேர் வந்திருந்தாங்க காலையிலேருந்து சாப்பாடு இல்லை அப்படின்றதுக்காக பிரசாதம் வந்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு சைடில் வந்து பிரசாதம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. யூஸ்வலாக நான் வந்து கொஞ்சம் அதிகமாக செய்யும்போது கொஞ்சம் பயந்துட்டே இருப்பேன். ஏன்னா நார்மலாக நம்ம வீட்டு அளவுக்கு தான் செய்வோம். பட் பிரசாதம் அப்படின்ற பட்சத்தில் நிறைய செய்வோம் இல்லையா, அதுவும் கோயில் பிரசாதம் அப்படிங்கிற போது ஒவ்வொருத்தங்க ஒன்று ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணவும் முடியாது சாமி பிரசாதம் அப்படின்றதால ஒரு மாதிரி பயந்துட்டே தான் நான் செய்வேன் எப்போ செஞ்சாலும். பட் என்ன அப்படின்னா எந்த வருஷமும் பிரசாதத்தில் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் ஆனதில்லை. அது ஒரு என்ன சொ சந்தோஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா வருஷமும் நான் வந்து அதிகமான குவான்டிட்டியாகவும் செஞ்சுருக்கேன், கம்மியான குவான்டிட்டியும் செஞ்சுருக்கேன். பட் எந்த வருஷமும் இந்த சாப்பாட்டு விஷயத்தில் எனக்கு எந்த ஒரு பேடான ஒரு ஒப்பீனியனாக வந்ததே இல்லை. அது ஒன்று மட்டும் நான் எப்போவுமே கொஞ்சம் பரவாயில்ல, நம்மளுக்கும் ஓரளவுக்கு குக்கிங் தெரியும், நம்மளும் செய்வோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். எல்லாருக்குமே பிரசாதம்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து ட்ரம்ஸ் அடிக்க அடிக்க சாமி வந்த மாதிரி ஆடுவாங்க. இது நிஜமா தப்பா இல்லை ரியலாக எனக்கு கண்டிப்பாக தெரியாதுங்க. யாருமே வந்து கமெண்ட் செக்ஷனில் என்ன திட்டாதீங்க. பட் நிறைய பேர் வந்து த்ரீ மெம்பர்ஸ் வந்து, அதான் மூணு பேருமே எங்கள் ஃபேமிலி தான். மூணு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து ஆடிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டாக வந்து இப்போ பூஜை பண்ணுறவர் இவர் வந்து எங்கள் சின்ன மாமனார். இவர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு திரி வந்து நினச்சி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து பூஜை பண்ணிவிட்டு அவங்க வாயில் வந்து ஒரு மாதிரி செய்வாங்க. நான் வந்து வீடியோ வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. அது ஒன்று மட்டும் நார்மலாக பண்ணுவாங்க. அது சாமி வந்து பண்ணுமா இல்லை அவங்களா ஓனாக பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் நிறைய பேர் வந்து நிஜமாவே சாமி வருமா அப்படின்ட்டு திட்டுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். பட் அது வந்து எனக்கு கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக தெரியல. அது ஒன்று மட்டும் சாரிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பவும் வந்து எல்லாருமே சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சாமி எடுத்து ஊ ஊர் ஃபுல்லாகவே ஊர்வலம் வர்றதா பிளானு. ஸோ ஊர்வலம் வந்து எந்த ஏரியா வந்துச்சு பார்த்திங்கன்னா மடிவாலா மார்க்கெட்டு, கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஹனுமான் டெம்பிள் இருக்கும். மடிவாலா அதாவது மார்க்கெட் ஆப்போசிட்டாக ஹனுமான் டெம்பிள் இருக்கும் அங்கே. அதுக்கப்புறம் ஐயப்ப சுவாமி டெம்பிள், ஐயப்ப சுவாமி டெம்பிள் பேக் சைடு வந்து சனீஸ்வர சுவாமி இருக்குது. ஸோ அங்கேயும் போயாச்சு. ஃபைனலாக வந்து பூர்விகா ஷோரூம் அந்த பேக் சைட் போய் ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு செவன் செவன் தேர்ட்டி மேபி ஒரு எயிட் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்ட் டைம் வந்து தெரியல. ஸ்டார்டிங் டைமு ஃபினிஷிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பர்மிஷன் வா வாங்கியிருந்தது ஒன் ஓ கிளாக் வரையும் வாங்கியிருந்தோம். பட் டுவெல் ஓ கிளாக்குள்ளவே நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்டிங் வரையும் பாப்பா வந்து டான்ஸ் ஆடிட்டே இருக்கா. இவ்வளோ எனர்ஜி எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல. பட் ஆடிக்கிட்டே இருக்கா. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு sorry navy blue blue colour dress போட்டிருக்காளே, அவங்க வந்து எங்கள் நாத்தனார் பொண்ணு. ஸ்டார்டிங்கில் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பாவம் ரொம்ப நல்லா விளையாடிட்டா. ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவ்வளோதான். அவளால் சத்தியமாக கால் எடுத்து வைக்க கூட முடியல, அந்த அளவுக்கு டயர்ட் ஆயிட்டா. ஸ்டார்டிங்லேயே விளையாடினதால ரொம்ப ஃபோர்ஸாக விளையாடினதால அதுக்கப்புறம் வந்து அவளால் அந்த எனர்ஜியே இல்லை, சுத்தமாக இல்லை, அந்த மாதிரி ஆயிட்டா அவ. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறவங்க எல்லாருமே எங்கள் ரிலேட்டிவ்ஸ் தான். நிறைய பேர் வந்து அவுட் சைட்லேருந்து, அதாவது ரிலேட்டிவ்ஸ் சைட்லேருந்து வந்தவங்களும் இருக்காங்க. பட் பூஜைக்கு ஃபுல்லாகவே எல்லாமே எங்கள் சைடு எங்கள் ரிலேஷன்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பண்ண பூஜை எல்லாமே. காலையில் ஓரளவுக்கு வீடியோ எடுக்க முடியல. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக வந்து பாப்பா தூங்கலை. காலையில் கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டி அந்த டைமுக்கு கரெக்டாக கண்ணு மூடினா அதுக்குள்ளே வந்து ட்ரம்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவள் அந்த தூக்கம் இல்லாதனால ஒரு மாதிரி இருந்தா. அதனால அவளை வச்சுட்டு என்னால் வீடியோ வந்து செய்ய முடியல. ஒரு சின்ன கிளிப் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காரர் வந்து எடுத்திருந்தாங்க. நைட் பூஜை வந்து இந்த வீடியோவில் போடுறேன். நான் மார்னிங் பூஜை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதுவே ஆக்சுவலாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வந்துருச்சு. யூஸ்வலாக நாங்கள் தசரா ஃபெஸ்டிவலுக்கு வண்டி எல்லாமே பூஜை பண்ணுவாங்க. பட் நாங்கள் இந்த பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நைன் டேஸ்க்கு வந்து திரும்பவுமே ஒரு மறு பூஜை அப்படின்னு இருக்கும். சேம் எக்ஸாக்டாக எயிட் டேஸ் கழிச்சு அந்த டேக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வீட்டில் பூஜை, அதுக்கப்புறமா வண்டி, மீட்ரு, டிவி இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணுவாங்களா, அதெல்லாம் அந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் பண்ணுவோம். இந்த வயசான மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எங்கள் சின்ன மாமனார். கூட வந்து ஒயிட் ஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மூத்தார்.
ఏం చెప్తావు చెప్పు ఇప్పుడు. ఏం చెప్పాలదా? ఇడి ఇది ఇడి ఇడి
కొంచెం జాగ్రత్త.
ఇసిసిదాం దావా. ఏయ్ పొట్టండా
ఇడుస్తాలే ఉండరే, ఏమో కట్టెత్తుకపోతుందంట పైకి.
కట్టి ఇడండ ఈడపా కట్టేసి వద్దు.
ఇసుకపోని ఉంటాం. ఈడమ్మా ఈడమ్మా నువ్వు ఈడంటమ్మా రాని.
మీరే ఆడ పెట్టాము. ఏం వచ్చేది? మీరు మెరిసేకి లేట్ అవుతుంది, మీరు వచ్చి లేట్.
వాన వస్తే ఏం చేస్తావా? పెట్టినాం కదా,
యాల తండ్రి యాలమ్మా ఇట్లా అప్ప మీరే వద్దా, మీరు మెరిసేది వద్దా?
కమ్మి పెట్టాలమా?
వాన వచ్చే టైం అయ్యా.
ఆ.
వాసుదేవుడు నిలిచిండాడు.
వాసుదేవుడు వస్తాడు, మీరు మెరిసేకే లేదు, అది ఏం చెప్తాను.
రాళ్ళ గుట్లు గుట్లప్పుడు
మీరు వస్తేనా మాకేం బాధలే, ఎవరు వచ్చేది మీరు
ఎవరుండారు పెద్ద చిన్న అంత బిడ్డలుగానే నీకు ఉండేది.
ఇట్లు అంత శిశువులు ఎత్తిండే ఎత్తా చేస్తా ఉండే ప్రోగ్రాము.
నీ శిశువుల్ని ఏం చేసేది? ఏమి తెలియకుండా శిశువులు లేదా రెండు మాటలు ఏమి ఇట్లా లేదు, ఇట్లా కొడుక తప్పు గిప్ప చెప్పాలా?
మిమ్మల్ని ఆనందం చెప్పి ఏం పడి అంత తెలియని బిడ్డలే ఉండేది, తెలిసిన వాళ్ళు ఎవరు లేదు. తెలిసిన వాళ్ళు అంటూ నేను
పండ్ర పక్క
ఇసిరండి ఆ అమ్మని. ఇంకా కొండెట్లేదా? ఏ కాలు కడగాలనేమా?
లేదు, ఇది పండెక్కలేదు.
ఎక్కమా ఎక్కువ చాలు.
దీనికంతా తెలిసిన మేమిద్దరే ఉండేది. అక్క తోటకుంటుంది ఎవరుండారు ఈడ?
ఎక్కడ కొండెక్కాల? మీరు మెసుక రావాలంటే బిర్న కొండెక్కాల, లేదా ఇట్లే ఉంటాం కొంత అంటే మే ఆడండా అంతే. బిర్బిన్న కొండెక్కాల, ఈ పక్క ఒకరు ఆ పక్క ఒకరు,
ఎవరు అప్పనా ఎవరు నోరు ఇడేయాలి కదా ఎవరన్నా కానీ
ఎవరైనా కానీ ఎవరు నోరు ఇచ్చేదొద్దు చెప్పేదొద్దు.
ఏమి ఇయ్యాల ఎత్తండి అంటావా?
నువ్వు ఇట్లే ఉంటే
నువ్వు ఇట్లా అంటే మేము ఎట్లా ఎత్తేది? అంబో అంబంటే ఇదండి కొండెత్తండి అంబంటే
దావిడి ఎవరో అంబేసే వాళ్ళని ఇడిచి ఇడిపియ.
ఏ నువ్వు తాను అంబేయాల ఫస్ట్, నీ శిశుతో అంబేయాల.
కొండెక్కపా కొండెక్కండి ఎవరైనా కొండ.
ఏ ఆ తీర్థం ఉందే మెత్తుకో చెయ్యి.
నింపాయిందేమో
తలపల్లి.
యాడో.
ఏ అయ్యాలమ్మా అడ అయ్యాలి ఇట్లా రమ్మను. ఏ అయ్యాలి రాండా రిటర్న్ ఎలా అమ్మ ఇప్పుడు ఏం కాకపోయేది? సరే ఉండు, చూస్తాను, జాగ్రత్త చూస్తాను ఉండు.